மத்திய கிழக்கில் நடைபெறும் மோதல்களால் தமிழர் பிரச்சினை நீர்த்து போகக்கூடாது, அதற்காகவே நேரில் வந்தேன், யாழில் tamil கட்சிகளிடம் ஐநா ஆணையாளர் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்பிடுகிறது. அதே போல அவர் தெரிவித்த கருத்து இன்றைய தினம் ஏனைய பத்திரிகைகளிலும் முக்கியத்துவம் பெறுகிறது. இன்றைய தினம் அது தொடர்பான செய்தி வீரகேசரி பத்திரிகையிலும் தலைப்பிடப்படுகிறது. உங்கள் கண்ணீரை கவனத்தில் எடுப்பேன், திருமலையில் உயர்ஸ்தானிகர் வால்கர் உறுதி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பது நாங்கள் காணலாம். அது குறித்து நாங்கள் இப்போது விரிவாக பார்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வால்டர் டாக்கிடம் தமது பிரச்சனைகள் மற்றும் கோரிக்கைகளை எடுத்துரைத்த சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் பாதிக்கப்பட்ட தரப்பினரிடம் அவர்களது கண்ணீரையும் வேதனையும் தான் நிச்சயம் கவனத்தில் கொள்வேன் என்பதாக நேற்று தினம் அவர் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இது குறித்து ஜனாதிபதியோடு நேரில் கலந்துரையாடுவதாகவும் உயர்ஸ்தானிகர் உறுதியளித்த விவகாரம் பிரதானமாக இருப்பதை காணலாம். அந்த செய்தி இன்றைய தினக்குரல் பத்திரிகையிலும் பிரதானமான செய்தியாக இருப்பதை காணலாம். காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதி பொறிமுறைக்காக ஜனாதிபதியோடு பேசுவேன், tamil மக்களுக்கு இலங்கையில் பிரச்சனைகள் இருப்பதை உணர்வதாகவும் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் தெரிவிப்பு என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிட்டு அதனை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை 23ஆம் தேதி நாட்டுக்கு வருகை தந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் டாக் அவர்கள் நேற்று புதன்கிழமை திருகோணமலைக்கு விஜயம் செய்தார். திருகோணமலையில் சர்வமத தலைவர்களோடு நடைபெற்ற சந்திப்பின் போது மத மற்றும் நம்பிக்கை சுதந்திரத்தின் தற்போதைய நிலைமை, சிறுபான்மை மக்கள் முன்கொடுத்து வருகின்ற பிரச்சனைகள் என்பது தொடர்பில் உயர்ஸ்தானிகர் கேட்டறிந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பெண்கள் வலையமைப்பினுடைய பிரதிநிதிகள், மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்கள், வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட தரப்பினர் உள்ளங்களாக 12 பேரை கூட்டாக சந்தித்த உயர்ஸ்தானிகர் அவர்களது கருத்துக்களை கேட்டறிந்தார். அதேவேளை உயர்ஸ்தானிகரின் வருகையை அடுத்து கிழக்கு மாகாணத்தில் உள்ள பாதிக்கப்பட்ட மக்கள் திருகோணமலை நகரில் உள்ள யூபிலி மண்டபத்திற்கு முன்பாக அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தார்கள். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பாதிக்கப்பட்ட தரப்பினர் இலங்கை பொறுப்புக்கூறல் செயல் திட்டம் தொடர்பான அறிக்கையில் இனப்படுகொலை உள்ளிட்ட குற்றங்கள் உள்வாங்கப்பட வேண்டும், மனித புதைகுழிகள் தொடர்பான விசாரணைகளில் சர்வதேச நிபுணர்கள் பங்கேற்பதற்கு இடமளியுங்கள், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தினால் எவ்வித பயனும் இல்லை, சட்டவிரோத காணி சுவீகரிப்பை நிறுத்துங்கள், இலங்கை தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதி பொறிமுறை அவசியம், தமிழீழ இனப்படுகொலை நீதி வேண்டும் எனும் வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகள் ஏந்தியிருந்தார்கள். போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களோடு கலந்துரையாடிய உயர்ஸ்தானிகர் வால்கர் அவர்கள் அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அது மாத்திரமின்றி இதன் போது அவர்களால் உயர்ஸ்தானிகரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டதாக அந்த செய்தியும் முக்கியமாக இருப்பதை காணலாம். திருகோணமலையில் அவர் தெரிவித்த கருத்தும் பிரதானமாக இருப்பதை காணலாம். அதே போல இன்னும் ஒரு தரப்பும் அது தொடர்பான விடயங்களை கூறியிருந்தார்கள். குறிப்பாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, பொறுப்புக்கூறலுக்கு அர்த்தமுள்ள செயல்முறை மிக அவசியமாகும், உயர்ஸ்தானிகரிடம் வடக்கு சிவில் சமூக வலியுறுத்து மக்களும் மகஜரும் கையளிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் மற்றும் ஒரு தகவலும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் tamil மக்கள் முகங்கொடுத்து வரும் நெருக்கடிகள் தொடர்பில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் எடுத்துரைத்த வடக்கின் சிவில் சமூக பிரதிநிதிகள் பொறுப்புக்கூறலுக்கான அர்த்தமுள்ள செயன்முறையொன்றை தேவைப்பாட்டை வலியுறுத்தியிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் உத்தியபூர்வ விஜயம் மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வந்திருக்கின்ற அந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வால்கர் அவர்கள் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்தார். இந்த விஜயத்தின் ஒரு அங்கமாக நேற்று பிற்பகல் 3 மணியளவில் சிவில் சமூக பிரதிநிதிகள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் உள்ளிட்ட பாதிக்கப்பட்ட தரப்பினரை யாழ்ப்பாணத்தில் உள்ள ஐக்கிய நாடுகள் அலுவலகத்தில் சந்தித்த உயர்ஸ்தானிகர் சுமார் 1 மணி நேரம் வரை அவர்களோடு பரந்துபட்ட கலந்துரையாடலிலும் ஈடுபட்டிருக்கின்றார். இதன்போது இந்தியாவில் உள்ள அகதி முகாம்களில் வாழும் இலங்கையர்களை நாட்டுக்கு அழைத்து வந்து மீள்குடியமர்த்தல், பட்டதாரிகள் மோங்கெடுத்து வரும் வேலையில்லா பிரச்சனைகள், வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் மோங்கெடுத்து வரும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள் என்பன தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகள் சிலர் உயரதிகாரிகளிடம் விரிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதே போல வடக்கிலிருந்து தமிழீழ விடுதலை புலிகளால் முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டமை குறித்தும் அதன் விளைவாக இடம்பெயர்ந்த முஸ்லிம் மக்கள் மோங்கெடுத்து வரும் நெருக்கடிகள் குறித்தும் வால்கடேக்கிடம் எடுத்துரைத்த மற்றும் ஒரு பிரதிநிதி வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் மீள்குடியமர்த்தப்பட வேண்டியதன் அவசியத்தையும் இங்கு வலியுறுத்தியிருக்கின்றார். அதே போன்று ஏனைய பிரதிநிதிகளில் பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட விவகாரம், புதிதாக கண்டறியப்பட்டுள்ள மனித புதைகுழிகள், காணி சுவீகரிப்பு, பௌத்தமயமாக்கல், இராணுவமயமாக்கல், நீதி மற்றும் பொறுப்பு கூறலை உறுதிப்படுத்துவதில் நிலவும் தாமதம் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் உயர்சாணிகருக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் CVK Sivagnanam, Tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அக்கட்சியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன், டெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கல்நாதன், புளொட் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், tamil தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா, tamil தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பி ஐங்கரநேசன், tamil சிவில் சமூக அமையத்தின் பிரதிநிதி PN சிங்கம் சிவகுரு ஆதீனம் வேலன் சுவாமிகள், இலங்கை ஆசிரியர் சங்கத்தினுடைய உபத்தலைவர் AD தெலிச உள்ளிட்ட பலர், அதே போல வடகிழக்கு காணாமலாக்கப்பட்டவருடைய உறவுகளின் சங்கத்தின் பிரதிநிதி யோகதாசா கனகரஞ்சன் உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டு உயர்சாணிகளிடம் மகஜரையும் கையெழுத்து விவகாரமும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விவகாரம் இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விவகாரம் இருக்கிறது. இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இலங்கை விவகாரம் பின்தள்ளப்படலாம், உலக சர்ச்சைகளை காரணம் காட்டி tamil பிரதிநிதிகளிடம் வால்கர் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் தொடர்பான செய்தி பிரதான தலைப்பாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. நேற்று தினம் tamil தரப்பை சந்தித்த போது அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இஸ்ரேல் காசா விவகாரம் உள்ளடங்கலாக உலக நாடுகளில் நிலவும் தீவிர பிரச்சனைகளால் சர்வதேச அரங்கில் இலங்கை விவகாரம் சற்று பின்தள்ளப்படக்கூடும் என tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் சுட்டிக்காட்டியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வீரகேசரி பத்திரிகை அந்த செய்திக்கென்று பிரதான தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயத்தை குறிப்பிட்ட அவர், இருப்பினும் பொறுப்புக்கூறல் விடயத்தில் இலங்கை மீதான தமது அழுத்தம் தொடரும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கடந்த திங்கட்கிழமை நாட்டுக்கு வருகை தந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய உயர்ஸ்தானிகர் வால்கர் அவர்கள் நேற்று புதன்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். அங்கு நேற்றிரவு 7 மணி அளவில் ஜட்விங் ஹோட்டலில் tamil தேசிய அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளை சந்தித்த உயர்ஸ்தானிகர் நாட்டில் சமகால அரசியல், மனித உரிமைகள், பொறுப்புக்கூறல், அரசியல் தீர்வு உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் சுமார் 1.5 மணி நேரம் வரை கலந்துரையாடினார். இச்சந்திப்பில் tamil தேசிய அரசியல் கட்சிகள் சார்பில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன், அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன், டெலோவின் பாராளுமன்ற குழு தலைவர் செல்வம் அடைக்கலநாதன், புளொட் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா உள்ளிட்டோர் பங்கெடுத்திருந்தார்கள். இந்த சந்திப்பில் கருத்துரைத்த tamil தேசிய கட்சிகள் பிரதிநிதிகள் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வோடு கூடிய அரசியல் தீர்வு வழங்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அரசியலமைப்புக்கான 13வது திருத்தத்தின் பிரகாரம் மாகாண சபைகள் தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு ஐநா அழுத்தம் பிரயோகிக்க வேண்டும் என்றும் இங்கு வலியுறுத்தப்பட்டது. அதேவேளை வலிந்து காணாமலாக்கப்பட்ட விவகாரம் மற்றும் மனித புதைகுழிகள் தொடர்பில் எடுத்துரைத்த அவர்கள் இவ்விடயம் குறித்து விசேடமாக அவதானம் செலுத்த வேண்டும் எனவும், மனித புதைகுழி அகழ்வு செயல்முறையில் சர்வதேச கண்காணிப்பு உள்வாங்கப்பட வேண்டும் எனவும், வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் உண்மை மற்றும் நீதி என்பன நிலைநாட்டப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோன்று அரசியல் கைதிகள் விடுவிக்கப்படாமை, வடக்கு மற்றும் கிழக்கில் தொடரும் காணி சுவீகரிப்பு, இராணுவமயமாக்கல், பாதிக்கப்பட்ட தரப்பினர் தொடர்பில் கண்காணிப்புகளுக்கு உட்படுத்தப்படல், பயங்கரவாத தடை சட்டத்தினுடைய தொடர் பிரயோகம் உள்ளிட்ட மனித உரிமைகள் மீறல்கள் குறித்தும் உயர்ஸ்தானிகரின் கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள். அதேவேளை பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்துவதற்கும் உத்தேச உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழு ஒருபோதும் கைகொடுக்காது எனவும், மாறாக அது வெறும் கண் துடைப்பு நடவடிக்கையாகவே அமையும் எனவும் tamil பிரதிநிதிகள் உயர்ஸ்தானிகரிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமின்றி எதிர்வரும் செப்டம்பர் மாத மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் காத்திரமானதொரு பிரேரணை கொண்டுவரப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர்கள் இதன் போது வலியுறுத்தியிருக்கிறார்கள். tamil தேசிய அரசியல் பிரதிநிதிகளின் கருத்துக்களை செவிமடுத்த உயர்ஸ்தானிகர் வால்கர் அவர்கள் இவ்விடயத்தில் தாம் இலங்கைக்கு அழுத்தம் வழங்கி வருவதாகவும் எதிர்காலத்திலும் அவ்வழுத்தம் தொடரும் எனவும் உத்தரவாதம் அளித்திருக்கிறார். இருப்பினும் காசா, இஸ்ரேல், ஈரான் உள்ளடங்களாக உலக நாடுகளில் நிலவும் தீவிர பிரச்சனைகள் குறித்து சுட்டிக்காட்டிய உயர்ஸ்தானிகர் இவ்வாறான சமகால தீவிர நெருக்கடிகளால் இலங்கை விவகாரம் சற்று பின்தள்ளக்கூடும் என சுட்டிக்காட்டினார். எனவே அத்தோடு தனது இலங்கை விஜயத்தை அடிப்படையாக கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்புகளை உருவாக்க வேண்டாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார் என்பது முக்கியமான விவகாரம். எனவே தனது இந்த விஜயத்தை வைத்துக்கொண்டு பாதிக்கப்பட்ட மக்கள் மத்தியில் தேவையற்ற எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்த வேண்டாம் என்றும்.